முதல் பாகத்துல மாயாவுக்கு வேலை கிடைச்சது, சுனில் அங்கேருந்து மாற்றலானது, பிறகு அமெரிக்காவுக்கு போகிறது, இது எல்லாத்தையும் பார்த்தோம். அப்புறம் மேனகாவை பத்தியும் நம்ம கேட்டோம். இப்போ அதோட தொடர்ச்சியை கேட்கலாம் வாங்க. அந்த அலுவலகத்துல எதுக்கு எடுத்தாலும் நருசார் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க, அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா போர்டுல பாஸ் ஆயிடும். அப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் யாரும் முடிவெடுக்காம நருவோட ஒரு வார்த்தைக்காக காத்திருப்பது மாயாவுக்கு வினோதமா பட்டுச்சு. இது சாரங்கபாணிக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தெளிவாவே தெரிஞ்சிச்சு அவளுக்கு. உடனே சுனில் மாயா கிட்ட சொல்றான், நீ எதுலையும் சேராத, அடுத்த சேர்மன் யாருன்னே தெரியாது, ரெண்டு பேருக்குமே சான்ஸ் இருக்கு, அதை கவுன்சில் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சுனில் சொல்ல மாயா, நரேந்திரநாத் வருவாருங்கிறாங்க சில பேரு. நியாயமா பார்க்க போனா அவர் தான் வரணும், ஆனா சாரங்கபாணி டார்க் ஹார்ட் சொல்லவே முடியாது, ரெண்டு பேருக்கும் பிரீதியாரு கஷ்டம். சாரங்கபாணி ரூமுக்கே போகக்கூடாதுங்கிறாரு நரு. சிக்கல் தான். மாயா வீடு திரும்பும்போது அப்பா கேட்கிறாரு, மேனகா ஃபோன் பண்ணியிருந்தாலா உனக்கு? ஆமாப்பா, ஆபீஸ்ல. அதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைப்பா, ஆபீஸ் விஷயமா தான் பேசுனா. எங்களை பத்தி ஏதும் சொன்னாளா? சொல்லலப்பா, அப்பா இன்னும் கோபமா இருக்காரான்னு கேட்டா, நீ வந்தா சமாதானமாயிடுவார்னு சொன்னேன். சரி, வேற என்ன சொன்னா? வரேன், செப்டம்பர்ல வரேன்னு சொன்னா. வேற எதுவுமே சொல்லல, திரும்ப ஃபோன் பண்ணாதான் தெரியும். லெட்டர் எழுதியிருக்கா பாரு என்று காட்டினாரு. அதுல அந்த அளவுக்கு செய்தி எந்த இதுவும் இல்லை. அவ சில போட்டோக்களை அனுப்பியிருந்தா. அவ அம்மா உடனே, மேனகா பெருத்திருக்காளா உண்டா இருக்காளா கேட்டியா? அதை பத்தி ஒன்னும் எழுதலம்மா. எழுதுவா, அடுத்த கடிதாசில எழுதுவாளா இருக்கும். சரி மாயா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும், கொஞ்சம் தனியா வரியா? என்னம்மா? எங்களை விட்டு போயிடுவியா? ஏம்மா இப்படி கேக்குற? அந்த பையன் அமெரிக்கா போக போறானாமே. யாரு? அதான் அந்த சுனில். அவனை எப்ப பார்த்த நீ? ஃபோன் பண்ணியிருந்தான், ஏதோ சௌக்கியமா இருக்கியான்னு கேட்டான். அமெரிக்கா போக போறேன் மாமின்னா. எனக்கு நீயும் கூடவே போயிடுவேன்னு பயமா இருக்கு மாயா. எங்களை விட்டு போயிடாத, இந்த வயசான காலத்துல நாங்க எப்படி உன்னை விட்டுட்டு இருப்போம் சொல்லு. போறதா இருந்தா உங்களையும் கூட்டிட்டு இருந்தாமா போவேன் என்று சொன்னான். அப்பா வரமாட்டார்மா, அதுக்கு வேற வழி இருக்கு, சொல்லட்டா நொக்கு? என்னம்மா வழி? உள்ளூர்லயே யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோயேன், இந்த சுனில் வேண்டாமே. ஏனோ அவளுக்கு அந்த வாக்கியம் கோபம் வரவே இல்லை. பார்க்கலாம் என்று சொல்லி நகர்ந்தார். திங்கட்கிழமை ராத்திரி 7 மணி ஆயிருந்தது. நரு கொடுத்த தீசஸ் அனைத்தும் அச்செடுத்து எடுக்க 7 மணி ஆயிட்டுது. அப்போ அவுட்ரேல வச்ச போது ஆபீஸ்ல மத்த எல்லாரும் போயிட்டாங்க. அவ அறையில மட்டும் விளக்கு எரிஞ்சு கொண்டிருந்தது. அணைக்காமல் போயிட்டாரோ சொல்லி அவ அறைக்குள்ள நுழையும் போது திடுக்கிட்டா. டாக்டர் நரு எதையோ தீவிரமா கேட்டிருந்தாரு. மாயா பக்கத்துல போய் என்னன்னு பார்க்கும்போது அவ பேசின அந்த டேப் ரெக்கார்ட் ரெக்கார்டிங்கை தான் அவர் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தாரு. அவர் பக்கத்துல போன உடனே, வா மாயா, உன்னோட குரலை தான் திருப்பி திருப்பி போட்டு கேட்டுட்டே இருக்கேன். உன் குரல் நல்லாவே இருக்கு, ரொம்ப சுலபம். மாயா தன்னையே அறியாம அவ நரேந்திரன் நோக்கி நடக்க ஆரம்பிச்சா.
அவ தன் மேசையில் அருகில் இருந்த கம்ப்யூட்டர் டெர்மினல் பச்சை திரையை உசுப்பி கேட்க, 512 மிடில் சீக்கு அருகில நல்லா பாடுவியா நீ? இல்லை டாக்டர், அக்கா தான் அதெல்லாம் பாட்டு டான்ஸ் எல்லாம். அவ தொடாதது எதுவுமே இல்லை. உன் பேச்சுல கூட அவ சாயல் இருக்கு, ஆச்சரியம்தான். மறுபடியும் மேனகாவே வேலைக்கு சேர்ந்துட்டாப்ல இருக்கு. நீ மாயா தானே? ஆமா சார். அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர் எல்லா ஜன்னல் திரள்களையும் திறந்தார். ராத்திரி வெளிச்சங்கள் ஓசைகளை வடிகட்டப்பட்டு சிறு வெளிச்சங்களாக மட்டும் தெரிய, எத்தனை கார்கள் என்றார் நரு. நியூயார்க்ல அப்படியே மாலை கொத்தாப்புல இருக்கும், அப்படித்தானே மாயா? மாயா, வேலை பிடிச்சிருக்கா? அபிப்பிராயம் சொல்ல உனக்கு இத்தனை நாளாச்சா? சார், இங்க என்ன ஆராய்ச்சி பண்றாங்கன்னே தெரியல சார். யாரும் சொல்லவே இல்லையா? இல்ல சார். மனசுல இருக்கிற எண்ணங்களுக்கெல்லாம் ஒரு பிரதி எடுக்கிறோம், அவ்வளவுதான், சிம்பிள். புரியல சார். டவுன்லோடிங்னு அதுக்கு பேரு. இப்ப நீ யாரு? மாயா. இந்த மாயாங்கிறது ஒரு பிம்பம். உன்னோட ஞாபகங்கள், சின்ன வயசுல இருந்து சேர்த்து வச்ச வார்த்தைகள், அனுபவங்கள், பார்த்த கண்ணாடிகள் எல்லாமே உன் மூளைக்குள்ள மின் ரசாயன மாறுதலா ஒரு சின்ன சின்ன துணுக்களா இருக்கும். பார்க்க போனா உன் உருவம், உள்ளடக்கம் எல்லாமே மூளைக்குள்ள இருக்கிற ஒரு கெமிஸ்ட்ரி தான். அதை அப்படியே பிரதி எடுத்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். பிரதி எடுத்துனா ஒரு கம்ப்யூட்டருக்கு அந்த பிம்பத்தை மாற்றிடுவோம். மாத்த முயற்சிட்டு இருக்கோம். மாத்திட்டு உனக்கு அப்பாலும் ஒருத்திய உருவாக்கலாம். இப்போ உன் குரலை அலசி ஒரு கம்ப்யூட்டர் கொண்டு மறு உருவாக்க முடியும்ல, அந்த மாதிரி தான் உன்னுடைய மனசையும். அப்படியா? 10 நாள்ல பாரு, நீயே உன்கிட்ட பேச முடியும். வித்ததான் சார். மாயா, மாயா, மேனகாவே தான் நீ. அவ என்கிட்ட பரிவா இருந்தா. ஒரு விதத்துல அவளை ரொம்ப ரொம்ப, அது என்ன வார்த்தை, விரும்பினேன். ஒரு முறை அவ என்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கூட நான் அபத்தமா கேட்டிருக்கேன். அதுக்கு அவ you are like my ஃபாதர்னு சொன்னான். அன்னையிலேருந்து அவளை நான் என் பொண்ணாதான் பார்த்தேன். நீ வேலைக்கு சேர்ந்த அப்புறம் கூட உன்னை நான் என் பொண்ணாதான் பார்க்குறேன். அதனால நீ என்னை தப்பா நினச்சிக்க கூடாது. அடிக்கடி அதனாலதான் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறேன். சரி சார். கை கொடு, we are friends என்று அவள் கையை பற்றினான். இறுக்கத்தில் விருப்பம்தான் இருந்தது. மாயா சுனிலுக்கு ஃபோன் பண்ணி பிக்கப் பண்ண அழைச்சிட்டு இருந்தா. அந்த நேரத்துல டாக்டர் நரு, நான் உன்னைய டிராப் பண்ணலாமா? அவனுக்கு வேணா ஃபோன் பண்ணி வர வேண்டான்னு சொல்லிடேன். இல்லை சார், எனக்கு என்னமோ பொருத்தமா படலை என்று மாயா கூற, ஆல்ரைட் ஆல்ரைட், உன் கூட சகவாசம் வச்சுக்க விரும்பலைங்கிற, பரவாயில்ல, சரி சரி, இந்த வயசுல நீ சுனில் கூட அவன் கூட மோட்டார் சைக்கிள்ல போனாதான் உன் வயசுக்கும் பொருத்தமா இருக்கும், போ போ அப்படின்ற. மாயா சுனில் கிட்ட பேசினா. சுனில், எனக்கு எல்லாமே குழப்பமா இருக்கு, எதுவுமே புரியலை என்று சொல்லி கொண்டிருக்கும் போது சுனில், என் கூட ரூமுக்கு வரியா? எதுக்கு? சும்மாதான். சும்மா எதுக்கு உன் ரூமுக்கு நான் வரணும்? அமெரிக்கா போறேன்ல, அப்புறம் சந்தர்ப்பமே கிடைக்காது. எதுக்கு சந்திக்கிறதுக்கு? சந்திச்சாச்சே, உதடுகள் சந்திக்கலையே. போ போ, வேற வேலை இல்லையா என்ன என்று அவள் தடுத்தாள். அப்படி தடுத்தாலும் அவர்கள் இருவரும் அவனுடைய ரூமுக்கு சென்றார்கள். இந்த ரூம்ல எப்படி இருக்க முடியுது? பழகி போச்சு. வா சுனில், போகலாம், அதான் ஒரு ரூமை பார்த்தாச்சுல்ல என்று மாயா சொல்ல, மாயா மறுபடியும், எங்க அக்கா மேனகா இங்க வந்திருக்காளா என்று கேட்டார். வந்திருக்காளே, ஒரு முறை ஜெராக்ஸ் பண்றதுக்காக வந்தா. ஆனா அவ ரொம்ப அழுத்தம்.
அவ வேலையை விட்டு போனதான் எங்க எல்லாருக்குமே வருத்தம். ஏன் போனேன்னா அமெரிக்கா போன உடனே அவளை கேட்கத்தான் போறேன் என்று சுனில் சொல்லி முடிக்க மறுபடியும் மாயாவின் அந்த மூளைக்குள் அந்த சப்தங்களும் பல வாசனையும் அடித்து அவள் மயக்கத்தில் கிடந்தாள். மயக்கம் தெளிந்து எழுந்து பார்த்தபோது ஆஸ்பத்திரி இருந்தாள். சுனில் அவளை நோக்கி வந்து, என்ன ஆச்சு மாயா, ஏன் இப்படி பண்ண என்று கேட்க, என்ன ஆச்சு, நான் எப்படி இங்க வந்தேன் என்று மாயா சொல்ல, ஞாபகம் இருக்கா? இல்ல. யோசிச்சு பாரு, எதுவரை ஞாபகம் இருக்குன்னு யோசிச்சு பாரு. பல வாசனை பல வாசனை என்று புரியாமல் சொன்னாள் மாயா. இதற்குள் டாக்டர் உள்ளே வந்து, கண் விழிச்சிட்டாங்களா என்று கேட்டார். மிஸ் மாயா, இந்த மாதிரி மயக்கம் வர்றது உங்களுக்கு எத்தனாவது முறை என்று டாக்டர் கேட்டவுடன் மாயா சற்று யோசித்து, சாரி டாக்டர், இது மூணாவது முறைன்னு நினைக்கிறேன். இதுக்கு முறை இந்த மாதிரி உங்களுக்கு எப்பமாவது மயக்கம் வந்திருக்கா, உங்களுக்கு அடிக்கடி நடந்திருக்கா என்று டாக்டர் கேட்க, நிச்சயம் இல்லை டாக்டர். சுனில் மாயாவிடம், தலை வலிக்குதா உனக்கு இன்னும்? ஆமா, ரொம்ப தலை வலிக்குது சுனில். சுனில் டாக்டரை பார்த்து, டாக்டர் நாளைக்கு ஒரு ஸ்கேன் எடுத்துடலாமா என்றார். எங்க லேப்ல எடுத்துட்டுங்களா டாக்டர் என்று சுனில் சொல்ல, எந்த லேப்? CMRI sir. நான் அல்ட்ராசவுண்ட் சொல்லலப்பா, சிடி ஸ்கேன் சொல்லலை. சிடி ஸ்கேன் எடுத்தா ஒருவேளை என்னன்னு தெரியலாம். என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க டாக்டர்? மண்டைக்குள்ள கட்டி மாதிரி ஏதாவது இருந்தா கூட இப்படி இரிட்டேட் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆறா ஏற்படும். சாதாரணமா இதை நாங்க எபிலப்சியோட அறிகுறி சொல்லுவோம். இது சில மருந்துகளோட ரியாக்ஷனும் அந்த எதிர்விளைவாகவும் இருக்கலாம். சரி, உங்க ஆபீஸ்ல இவ என்னவா வேலை செய்யறா? Research assistant sir. அதுக்காகவா இத்தனை டெஸ்ட் எடுத்தாங்க? ஆமா சார். வேடிக்கையா இருக்க சார். அது வந்து எங்க லேப்ல தொன்று தொட்டு இருக்கிற வழக்கம். இந்த மாதிரி பலவிதமா பரிசோதனை செய்யறதால எங்களுக்கு ஏதாவது நேர்ந்துட்டுனா அவங்களுக்கு உடனே பிளட் தரதுக்கு பிளட் குரூப்பும் அலர்ஜி ஏஜென்ட் எல்லாம் தெரியணும் இல்லையா? அதுக்காக சார் இத்தனை டெஸ்ட்டும். சரி சரி மாயா, உன் மேலே டெஸ்ட் எடுக்கிறப்போ ஏதாவது டிஷ்யூ டெஸ்ட் அல்லது அலர்ஜி டெஸ்ட்னு ஏதாவது எடுத்தாங்களா? ஐ மீன் இன்ஜெக்ஷன் மாதிரி ஏதாவது போட்டாங்களா என்று கேட்க, ஒரு முறை செய்தாங்க டாக்டர். யாரு என்று கேட்டான் சுனில். மலையாளத்துக்கார பொண்ணு, முதல்ல விசாரிக்கிறேன். டாக்டர், இது என்னவா இருக்கும் என்று சுனில் கேட்க, ஏதோ மருந்தோட ரியாக்ஷனா தான் இருக்கும்னு நம்புறேன். மற்றபடி எல்லாம் நார்மலா இருக்கு. ஏதோ அவங்களுக்கு ஒத்துக்கல. ஒரு வாரம் பைனாப்பிள் வாழைப்பழம் எல்லாம் சாப்பிடாம இருந்து பாருங்க, நெய் சேர்க்கடாம சாப்பிடுங்க. மற்றபடி டியாசிஃபார்ம் எப்பமாவது சாப்பிட்ருக்கீங்களா என்று கேட்க, சாப்பிட்ருக்கேன் டாக்டர். அதை ஒன்று எழுதி தரேன், நிம்மதியாக தூங்கலாம். ஆனால் மோட்டார் சைக்கிள்லையோ கூட்டமாக இருக்கிற இடத்துல இப்போதைக்கு போக வேண்டாம், ஸ்விம்மிங் பண்ண வேண்டாம், சரிங்களா என்று சொல்லி முடிக்கவும் சுனில், மத்தியானம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு போனதான் டாக்டர் தப்பா போச்சு. சரி சரி பரவாயில்ல, ஒரு வாரம் ஜாக்கிரதையா இருந்தா அலர்ஜென்ட்டை கண்டுபிடிச்சிடலாம். டாக்டர் ஆஃபீஸ் போகலாமா? போகலாம், உங்களுக்கு அசதி இல்லைன்னா போகலாம். ஆனால் தனியாக போகக்கூடாது. இந்தோ இங்கே இருக்கிற சுனிலை நீங்கள் அழைச்சிட்டு போகலாம். சரி டாக்டர் என்று அவர்கள் புறப்பட இரவு மாத்திரை சாப்பிட்டு படுத்ததால மறுதினம் காலையில மாயாவால எழுந்திருக்க முடியல. அம்மா 2 முறை எழுப்பியும் கூட அவளால தூக்கம் கண்ணை விட்டு கவ்வியது. திரும்ப அவசர அவசரமாக குளித்து ரெடி ஆயிட்டு அவ ஆபீஸ் புறப்பட்டு போனான். பஸ்ல போகும்போது சுனிலும் பின்னாடியே அவ கூட போனான். மாயா ஆபீஸ் போனதும் இந்த சீட்டு உனக்காக என்றாள் கோம்ஸ். செய்வதறியாம திகைச்சு நின்னா. மிருளானிய பார்த்தா மாயா. மாயா கிட்ட வந்து மிருளானி சொன்னா, ஆபீஸ் பாலிடிக்ஸ்ல நாமெல்லாம் மாட்டிக்க கூடாது மாயா. உயர் அதிகாரி யார் கூப்பிட்டாலும் போகணும். அவர் வேண்டாங்கிறாரே மிர்னா. கண்டுக்காத கண்ணு, யாரு கூப்பிட்டாலும் போகணும் என்று சொல்லியிருந்தாள் மிர்லானி. உடனே சாரங்கபாணி ரூமுக்கு அழைக்கு போனாள் மாயா. சாரங்கபாணி அவளிடம்,
உட்காரு. ரிப்போர்ட் இன்னும் ஏன் தயாராகல?
எந்த ரிப்போர்ட் சார்?
வெள்ளிக்கிழமை கோம்ஸ் கிளம்பி உனக்கு ரிப்போர்ட் தட்ட கொடுக்கலையா?
இல்லை சார்.
நாசமா போச்சு. இந்த ஆஃபீஸில் என்ன வேலை நடக்குதுன்னு எல்லாம் தெரியல. எல்லாம் நரேந்திரநாத் கிளவாடி கொடுக்குற இடம். உன்னையும் கணக்கு பண்ணுறேன் போல இருக்கே.
சார்,
ராத்திரி ரொம்ப லேட்டாமே என்ன பார்க்குற? இந்த ஆஃபீஸில் நடக்குது அத்தனையும் எனக்கு தெரியும். புதுசாக வந்திருக்க, யார் கட்சியும் சேராத. முக்கியமாக நறுக்கிட்ட ஜாக்கிரதையா இரு. ரா வேலை தனியாக அவன் ரூமுக்கு போகாத. இப்போ சொல்கிறேன். உங்கள் அக்கா கிட்ட அவன் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு செமத்தியாக வாங்கியிருக்கான் தெரியுமில்லோன்னோ? பார்த்தா சாது பொண்ணா இருக்கேன். ஆஃபீஸில் யார் நல்லவா யார் பொல்லாதவாங்கிறதே கொஞ்ச நாள் சீக்கிரமாக தெரிஞ்சிடும் என்ன
என்று சொல்லிட்டு,
பி கேர்ஃபுல். உனக்கு என்ன வேணாலும் கேளு சரியா? அப்படியே எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டுப்பா.
என்ன ஹெல்ப் சார்?
இங்கே இருக்கிற புத்தகத்தெல்லாம் அலமாரில் அடுக்கி வச்சிரும் என்ன?
அப்படியே அவள் அடுக்கி வைக்கும்போது இந்த ஒரு புத்தகத்தை மட்டும் பார்த்து சாரங்கபாணி அவர்கள்,
இது மட்டும் என் மேசை மேலே இருக்கட்டும்
என்று அதை மட்டும் அவர் மேஜையில் வைத்துக் கொண்டார். மாயா அறையை விட்டு கிளம்பும் முன் திரும்பவும் சாரங்கபாணி அவளை அழைத்து,
you are more beautiful. உன் சிஸ்டரை விட நீ அழகு.
நான் போகலாம் இல்லையா சார்?
ஒரே ஒரு வேலை, அந்த பாத்ரூம்ல என் பென்சில் வச்சிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுவேன்.
அவள் திரும்பி பார்த்தபோது அந்த அறையுடன் அட்டாச் பண்ணியிருந்த தனிப்பட்ட பாத்ரூம், அதர் உள்ளுணர்வு அங்கே போகாதே என்றது மாயாவுக்கு. சாரி சார், இது என் வேலை இல்லை என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். மாயா தன் சீட்டுக்கு போகும்போது அவள் அக்கா சொன்ன வார்த்தைகள் மட்டுமே அவளுக்கு திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்தது. சாரங்கபாணிக்கிட்டம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு என்று சொன்ன வார்த்தைகள் மட்டுமே அவளுக்கு ஞாபகம் வந்து கொண்டே இருந்தது. அவள் சீட்டில் போய் உட்கார்ந்த உடனே மறுபடியும் சாரங்கபாணியிடமிருந்து அழைப்பு வந்தது. அவருடைய பியூன் வந்து,
அம்மா, சாரங்கபாணி ஐயா உங்களை கூப்பிட்டாரு.
வரேன்னு சொல்லு என்று சொன்னார். இதை பற்றி சுனிலிடம் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் பிறந்தது. உடனே அருணாவிடம் போய், அருணா, உங்களை ஒன்று கேட்கலாமா என்றாள் மாயா.
என்ன சாரங்கபாணி ஒரு மாதிரி நடந்துட்டாரு அதானே? ஆமா. உங்களுக்கு எப்படி தெரியும்? புக்ஸ் பொறுக்க சொன்னார் இல்லையா, அப்புறம் பாத்ரூம்க்கு கூப்பிட்டாரா? ஆமா. இந்த ஆஃபீஸில் பெண்கள்கிட்ட எல்லா சயின்டிஸ்ட்டும் ஃப்ரீயாக பழகுவாங்க, கண்டுக்கவே கூடாது, சென்சிட்டிவாக இருக்கக்கூடாது, சரிங்களா என்று சொன்னார். எனக்கு என்னவோ கூச்சமாக இருக்குது அருணா. எல்லாம் பழகிறோம். எதுக்காக இப்படி எல்லாரும் இத்தனை பெண்கள் இங்கே தொடர்ந்து வேலை பார்க்குறாங்க? விட முடியாது. ஏன்? சம்பளம். உனக்கு எத்தனை சம்பளம் தெரியுமா? தெரியாது. மொத்தம் எல்லாமே சேர்த்து 10,000 ரூபா தர்றாங்க. நீ அன்னைக்கு ஓவர் டைம் பண்ண பாரு டாக்டர் நறுக்கிட்ட, அதுக்கு எவ்வளவு ஓச்சர் போட்டிருக்காரு தெரியுமா? எவ்வளவு? 150 ரூபா. ஒரு மணி நேரத்துக்கு நல்ல ரேட் இல்ல என்று அருணா லேசாக கண்ணடித்தார். அடுத்த மாதம் முதல் வாரத்துல சுனில் அமெரிக்கா கிளம்புனான். அப்படி கிளம்பும் போது அவளுடைய தங்கையும் அவளுடைய வயசான அம்மாவும் அவளுக்காக வழி அனுப்புறதுக்காக போயிருந்தாங்க. கூடவே மாயாவும் போயிருந்தாங்க. ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சான் சுனில். அப்படி வரைக்கும் போது மாயா சுனில் கிட்ட கேட்டா, சுனில் நீ திரும்ப வர எத்தனை நாள் ஆகும்? 2 வருஷம். நடுவுல கல்யாணத்துக்கு வர போறேனே. வர முடியுமா? தாராளமா. முதல்ல அதுக்கு தானே பணம் சேர்க்க போறேன். ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கி திரும்ப வர்றதுக்கு தானே முதல்ல பணம் சேர்க்கணும். சுனில், நீ மேனகாவை பாப்பியா? நிச்சயம். போன உடனே அதான் முதல் காரியம். ஃபோன் நம்பரை பைக்குள்ளேயே ரெடியா வச்சிருக்கேன். அவகிட்ட என் ப்ராப்ளத்தை பத்தி சொல்லிடாத. என்ன ப்ராப்ளம்? ஓ, அந்த மயக்கமா? சே சே சே, அதெல்லாம் சரியா போச்சுல்ல, இப்ப எதுவும் இல்லை தானே? ஒரு வாரமா இல்லை. அவ்வளவுதான், சரியா போயிடும். நீ அதை நினைச்சுலாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, சரியா? உனக்கு என்ன டெஸ்ட் கொடுத்தாங்கன்னு விசாரிச்சு பார்த்தேன். எல்லாமே சாதாரண டெஸ்ட் தான். சைக்ளோஸ்போரின்னு ஏதோ பேசிக்கிட்டாங்க. சரி மாயா, அப்போ நான் வரேன் சரியா? அப்புறம் நம்ம பார்க்கலாம் என்று சுனில் பேசிவிட்டு இமிகிரேஷன் கஸ்டம் எல்லாம் முடிந்துவிட்டு சரிவு படிகளில் மேலே போகும் வரை டாடா காட்டினாள் மாயா. அனைவரும் அங்கிருந்து கிளம்பி போகும்போது சுனில் அம்மாவிடம் மாயா போய் கேட்டார், இருங்க உங்க அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க. ஏன் சுனில் சொல்லலையா? இல்லையே. ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. கேட்கலையா நீ? அவங்கிட்டே கேட்டு எழுதிக்கோ. தனியா உனக்கு தானே ஃபோன் பண்ண போறான், கடிதாசி எழுத போறான் என்றார். அவளுக்கு அழுகை வந்தது. இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் வெளியே சென்றார். உடனே சுனிலின் தங்கை பக்கத்தில் வந்து, இதுதான் எங்க அட்ரஸ் சரிங்களா, எழுதிக்கோங்க. எப்பவாவது எங்க வீட்டுக்கு வாங்க சரியா, கவலைப்படாதீங்க, ஃபோன் பண்றேன் உங்களுக்கு என்று சொல்லிவிட்டு போனார். மாயாவுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. இங்க மாயாவுக்கு அலுவலகத்துல எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சமா அத்துப்படியாகி இருந்தது. வேர்ட்ல அன்னைக்கு டாக்டர் நரேந்திரநாத் கொடுத்த ஒரு கட்டுரையை அடிச்சிட்டு இருந்தா. ஏறக்குறைய ஒரு புத்தக அளவுக்கு அந்த கட்டுரை இருந்தது. நியூரல் நெட், பேரலிசம், டவுன்லோடிங் அப்படிங்கிற திரும்ப திரும்ப வார்த்தைகள் அவளுக்கு அர்த்தம் தெரியாட்டியும் ஆனா அத்துப்படியாக இருந்தது. மிருளாளினி மாயா கிட்ட வந்து, சாரங்கபாணி தான் அடுத்த டைரக்டரா வர போறாரு, இனி அவர் கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லாத சரியா என்று சொல்ல, அதான் அவர் கூப்பிடுறதே இல்லையே என்று சொன்னாள் இவள். டெல்லி போயிருக்காரு, வந்தா கண்டிப்பா கூப்பிடுவார் என்று சொல்வதற்குள் டாக்டர் நருவின் அறையில் இருந்து அழைப்பு வந்தது மாயாவுக்கு.
டாக்டர் நரு மாயாவிடம், சுனில் சொன்னா உனக்கு உடம்பு சரியில்லையாமே, மயக்க மாதிரி வந்ததாமே. ஆமா சார். இப்ப பரவாயில்லையா? என்ன ஆச்சு? மயக்கம்தான் சார். டாக்டர் பரிசோதனைகள் பண்ணி பார்த்துட்டு ஏதும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ரீசன் ஏதாவது சொன்னாலா? சுனில் சொன்னான், வந்து லேப்ல கொடுத்த மெடிசன் ரியாக்ஷன் தான் ஏதாவது இருக்கலாம்னு சொன்னான். அப்படிதான் சார் டாக்டரும் அபிப்பிராயப்படுறாரு. உனக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சா? எடுத்தாச்சு சார். சைக்ளோசர் பேரின் ரியாக்ஷன் பார்த்தாங்களா? தெரியாது சார். இம்யூனோ சப்ரசன்ட் அதை ஏதாவது கொடுத்தாங்களான்னு தெரியணும். இன்டர்காமில் உடனே மாயா கோம்ஸுக்கு ஃபோன் பண்ண, மாயாவோட பர்சனல் மெடிக்கல் ஃபைல் எல்லாமே கொண்டு வா என்று நரு சொன்னார். அவர் காத்திருக்கும் போது ஃபைலும் கையில் வந்தது. ஒன்றும் இருக்காது, சில வேளை ஸ்ட்ரெயின் அதிகமாக இருந்தால் பெயின் ஏற்படும்ல, அந்த மாதிரி இருந்திருக்கும், வேற ஒன்றும் இல்லை. பயமா இருக்கு சார். எதுக்கு பயப்படணும்? தெரியல சார். மாயா, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கு பயப்படணும்? சாரங்கபாணி உன்னை ரூமுக்கு கூப்பிட்டதும் அங்கே நடந்தது எல்லாமே எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் சார் அவரும் சொன்னார். என்னவா? அன்னைக்கு ராத்திரி லேட்டாக அவங்க ரூமுக்கு வந்தது சொன்னார். இந்த ஆஃபீஸ் முழுக்க இந்த மாதிரி சதிதான். இங்கே நடக்கிறத அங்கே சொல்றது, அங்கே நடக்கிறத இங்கே சொல்றது. இங்கே ரிசர்ச் ஒர்க்கு 10% தான் நடக்கும் போல, மற்றதெல்லாம் அக்கப்போர் தான். கோப்ஸ் கொண்டு வந்த அந்த ஃபைலை பலவிதமாக திருப்பி பார்த்துவிட்டு, எல்லாம் ஒன்றை பத்தினதான், உன்னோட மெடிக்கல் ஹிஸ்டரியே இருக்கு. Let me see, let me see. ஆமாம், உனக்கு சைக்ளோஸ்போரின் ரியாக்ஷன் டெஸ்ட் எடுத்திருக்காங்க, அதான். புரியல சார். ஒரு மருந்தை உன் பாடி ஒத்துக்குதான்னு பார்க்கறதுக்காக ஒரு ரொட்டீன் டெஸ்ட் சைக்ளோஸ்போரின். வேடிக்கை என்னன்னா அந்த மருந்தே ரியாக்ஷனை சப்ரஸ் பண்ணுறது தான். உனக்கு நம்ம இம்யூன் சிஸ்டம் பற்றி தெரியும்ல? அதான் நம்முடைய உடம்புல மகா ஆச்சரியமான மெடிக்கல் சயின்ஸ் மிகப்பெரிய புதிர். இந்த இம்யூன் சிஸ்டத்தை இஷ்டப்படி கட்டுப்படுத்த முடிஞ்சா மாற்று இதை ஏன் மாற்று மூளை கூட நம்மளால் பொருத்த முடியும்.